கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொன்முடியை கண்டிக்கின்றோம்,
பொன்முடியை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொன்முடியை கண்டிக்கின்றோம்,
பொன்முடியை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
VHP ஆர்ப்பாட்டம்,
VHP ஆர்ப்பாட்டம்.
இந்துக்களின் பத்தை கேலி செய்த
திருநாமத்தை கேலி செய்த பொன்முடியை கண்டிக்கின்றோம்.
பொன்முடியை கண்டிக்கின்றோம், இந்துக்களின் புனிதமாம், திருநாமத்தை கேலி செய்த
இந்துக்களின் புனிதமாம் திருநாமத்தை காலி செய்த பொன்முடியை கண்டிக்கின்றோம்.
பொன்முடியை கண்டிக்கின்றோம், இந்து கொச்சை செய்த பொன்முடியை
கொச்சை செய்த பொன்முடியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, அழைத்து விடு, அழைத்து விடு.
அகற்றி விடு, அகற்றி விடு,
பொன்முடியை கண்டிக்கின்றோம்.
வந்தவன் போனவன் அசிங்கப்படுத்த இந்துக்கள் என்ன அடிமைகளா? வந்தவன் போனவன் அசிங்கப்படுத்த இந்துக்கள் என்ன அடிமைகளா? வந்தவன் போனவன் அசிங்கப்படுத்த இந்துக்கள் என்ன கோழைகளா?
இந்துக்கள் என்ன கோழைகளா?
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
பெண்களை அவமதிக்காதே,
பெண்களை அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
பெண்களை அவமதிக்காதே, ஆர்ப்பாட்டம் இது.
பெண்களை அவமதிக்காதே. பட்சத்தின் சார்பாக தமிழக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது விஸ்வ இந்து பரிஷத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மேடையில் இருக்கக்கூடிய அமைப்பினுடைய மாநில மற்றும் கோட்ட மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு எடுத்து தேர்ந்தெடுத்த ஒருவன் மிகவும் கொச்சைத்தனமாக இந்த உலகினுடைய இந்த மனித இனத்தினுடைய சரிபாதியாக இருக்கக்கூடிய போற்றக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மக்களை ஒருவர் சட்டப்படி பதவியேற்றுக் கொண்ட ஒருவர் இவ்வாறு கொச்சப்படுத்த முடியும் என்றால் இதை விட கேவலமான கஷ்டமான விஷயம் எதுவும் இல்லை. ஆர்ப்பாட்டத்துக்கு நம்மளுடைய இந்துக்கள் சொரணையற்றவர்களாகவும் இது ஏதோ நடக்குது, யாரையோ கொச்சப்படுத்தா அவன் நம்மளை கொச்சப்படுத்தணும்னு நினைக்கல. பட்டை போட்டாவே இவனுமே பட்டை போட்டாவே இருக்கிறார், தனக்கு முனைவர்னு பட்டம் போட்டுக்கிறார், டாக்டர் வேற இதுல. இப்படிப்பட்ட ஒருத்தர் எவ்வளவு அசிங்கமா இது. வீட்டுல யாராவது ஒருத்தங்க அவர் வீட்டிலேயே அவரை கண்டிச்சிருக்க வேணாமா? இல்ல, அதுதான் முதலமைச்சரும் கூட அவருடைய பொறுப்புக்கு தலைவராக கூடியவர். என்ன பதவி அது? சத்தியபெருமாள்.
கடந்த ஒரு வார காலமாகவே இந்த பொன்முடியை பற்றி, மினிஸ்டரை பற்றி நிறையா மீடியாக்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். அவர் சொல்லும் போதே அந்த ஒரு பாருங்கள, ஒரு நகைப்பான சொல்லு, அந்த சிரிப்பு இருக்குங்களே, ஒரு காம வெறித்தனமான காம வெறித்தனம் இருக்கும். இவர் நம்மளை மட்டும் சொல்லலை, ஒருத்தர் மட்டும் இந்துக்கள் மட்டும் சொல்லலை, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு. அப்போ அவர் பிறப்புலேயே அவருக்கு வந்து நிறைய சந்தைகள் இருக்கு. இவர் வந்து இவர் இண்டிவிஜுவலாக ஒன்று சொல்லியிருக்க மாட்டார். இதுக்கு முன்னாடியே ராஜா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்போ தீக்கால உள்ள டிஎம்கேல உள்ளவங்களாம் பொட்டு வச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். என்ன இதே வச்சு இதே வந்து உறுப்பினர் இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. இதுவே துர்கா ஸ்டாலின் என்ன வச்சிருக்காங்க, அவங்கள கேட்டிருக்கணும் இல்லையா, அவங்கள எடுத்துருக்கணும் சொல்லியிருக்கணுமையா? இதே வந்து நம்ம பொன்முடிய அவங்க வீட்டுக்கார அம்மாவும் முடியாத அம்மா தான். அந்த ஜெயிலுக்கு போகும்போது கூட்டு போகும்போது அந்த அம்மா அவ்வளோ கலையா மஞ்சள் வச்சு பொட்டு வச்சிருக்காங்க. இவர் எப்படி இருந்தார், எப்படி பண்ணினாலும் நம்மளுடைய நமக்கே கேள்விக்குறியா இருக்கு. சிஎம் வந்து இவங்களை வந்து பதவியிலேருந்து எடுத்து அடிப்படை உறுப்பிலேருந்து எடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இவர் வந்து ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா ஒரு தலைமை கீழே செய்கிறாரு. இந்த தலைமை சொல்லாமல் செய்துட்டு இருப்பாரா அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை பண்ணி நம்ம எல்லாரும் எடுத்து இந்த விஸ்வந்து சார்பாக நம்ம எல்லா பக்கமும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கணும் நம்ம சொல்லிக்கிறோம். இதுக்கு மேல இடத்துல நமக்கு என்ன அடுத்த வேலை வருதுங்களோ அது வந்து நம்ம அடுத்து செயல்படுவோம். இப்போ கவர்னர் சந்திக்கணும் கேட்டு மேல இடத்துல கேட்டிருக்காங்க, அனுமதி எடுத்திருக்காங்க, அது சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. அடுத்த கட்டம் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அதுபடி அடுத்த விஷயங்கள் நம்ம தொடருவோம். சசிகுமார், விஸ்வ இந்து பரிஷத்துடைய பசு பாதுகாப்பு மாநில பசு பாதுகாப்பு அமைப்பாளர் இருக்கிறேன்.